துலாம் ராசி வேகம், விவேகம், அன்பு, பாசம், மதிப்பு, மரியாதை, நீதி, போதனை அத்தனைக்கும் சொந்தக்காரர் துலாம் ராசிக்காரர். அத்தனைக்கும் சொந்தக்காரர் உங்களுடைய குரு. உங்க ராசிக்கு அஞ்சு ஏழு ஒன்பது, உங்க ராசிக்கு அஞ்சாம் பார்வையை பார்க்கிறார். அப்ப இவ்வளவு நாள் படிப்புல மட்டம், படிப்பு குறைவு, குழந்தை பாக்கியம் இல்லை, அறிவு சரியா வேலை செய்யல, குழந்தை இந்த மாதிரி கலைகள், குடும்பங்கள், குலதெய்வ வழிபாடு, குரு வழிபாடு எத்தனையும் குறைவா இருந்தது. இப்ப நிறைவேறக்கூடிய நேரம், இப்ப நிறைவேறக்கூடிய நேரம் துலாம் ராசிக்கு. ஏன்னா அஞ்சாம் பறவையை டைரக்டா பாக்குறாரு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சு துலாம், சனீஸ்வரர் உச்சம். உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, என்ன தசாபத்திங்கிறத பாருங்க. அப்ப மிதுனத்திலிருந்து அஞ்சாம் பறவையை துலாம பார்க்கும்போது அப்ப அஞ்சுக்கு அந்த அஞ்சுக்குரிய ப்ரிடிக்ஷன் மட்டும்தான் நம்ம குழப்படி பண்ண போறோம். அடுத்து ஏழாம் பறவை பார்க்கிறார். அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்தை ஏழாம் மூணாம் இடத்தை ஏழாம் பறவை பார்க்கிறார். அப்ப மூணாம் இடம்ங்கிறது சகோதரம், சகோதரி, மனசு, முயற்சி, வெற்றி, யுகம் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. ஏழாம் பறவை பார்க்கிறார். அப்ப பார்ட்னர்ஷிப், துணைவன், துணைவி, நல்ல உறவுகள், பார்ட்னர்ஷிப், பங்காளிகள். இதுவரையும் பங்காளி சண்டை வந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் நீங்கிறவங்க. இதுவரையும் வந்த பங்காளி சண்டையெல்லாம் நீங்கிறோம். ஏன்னா கரெக்டா பாருங்க, அவரும் உபயம் இவரும் உபயம், ரெண்டு பேருமே பகை கிரகம். புதனும் குருவுமே ஜென்ம பகை. ஆனா உபயத்தை உபயமா பாக்குறாரு ஏழாம் பறவை. அதான் இவருக்கு மூணாம், துலாமுக்கு மூணாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப கண்டிப்பாக ஆத்மார்த்தமா அது நடக்கும், மறந்துட வேண்டாம். அப்ப எப்படிப்பட்ட விவசாயம், டெக்ஸ்டைல்ஸ், பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், வாகனங்கள், அழகு சம்பந்தப்பட்ட தொழில்கள், மரங்கள், விவசாயம், court, advocate, vice chancellor, V C, வெளிநாடு, மிதுனம், துலாம், கும்பம். கண்டிப்பா மிதுன ராசியா இருந்தாலும் சரி, துலாம் ராசியா இருந்தாலும் சரி, கும்ப ராசியா இருந்தாலும் சரி, காலபுருஷனுக்கு ஒன்பது தனுசு ராசியா இருந்தாலும் சரி, வெளிநாடு கண்டிப்பா டெஃபினட்டா ப்ராமிஸா கன்ஃபார்மா போய் ஆகணும். அதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப துலாமுக்கு வெளிநாட்டுக்கு தூக்கிட்டு போயிடுவாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்க வெளிநாட்டுக்கு. அப்படிப்பட்ட துலாம் ராசி உங்களுக்கு ஏற்ப உங்க தொழிலுக்கு உங்களுக்குரிய தொழிலை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அப்படிப்பட்ட தொழிலை செஞ்சுட்டு வந்தால் வெற்றி நிச்சயம் என்பதுல மாற்று கருத்து அல்ல.
ஆக துலாம் ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த அஞ்சாம் இடத்தை ஒன்பதாம் பார பார்க்கிறார். துலாம் ராசிக்கு அஞ்சாம் இடத்தை ஒன்பதுங்க பாக்கியம். எல்லா கஷ்டமும் நீங்கக்கூடிய இடம்தான் ஒன்பது. பாக்கியத்தை கொடுக்கக்கூடியது, பாக்கியத்தை செல்வத்தை கொடுக்கக்கூடியது, சேகரிப்பை கொடுக்கக்கூடியது, உற்பத்தியை கொடுக்கக்கூடியது, மதிப்பை கொடுக்கக்கூடியது, உயர்வை கொடுக்கக்கூடியது. அதனால ஒன்பதாம் இடத்தை ஏற்கனவே அங்கே ராகு பயிற்சி வர வருது. இப்ப கோச்சாரத்துல உங்களுடைய ராசிக்கு ராகு கேது பயிற்சியை விட குரு பயிற்சியும், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வரேன், உங்க கோச்சாரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு குரு பயிற்சியும் மிகவும் உத்வேகத்தையும் மிக மிக அசுர வளர்ச்சியை கொடுக்கும். சனி பயிற்சி அதை விட சிறப்பா இருக்கும். சனி பயிற்சியும் உங்களுக்கு உங்க ராசிக்கு ஆறுல வர்றாரு. உங்களுடைய சனி பயிற்சி உங்களுடைய ராசிக்கு ஆறு சூப்பரா இருக்கும். அப்ப குரு பயிற்சி சனி பயிற்சி பஞ்சமாதிபதி ஸ்தானம் கொஞ்சம் பரவாயில்லை. சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் அபிரிதமான அசுர வளர்ச்சியை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல துலாம் ராசி. ஏற்கனவே சனி உங்களுடைய அவருடைய உச்சனா உச்சம் அதுல அப்படிப்பட்ட போது மிக சிறப்பானதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. கண்டிப்பாக துலாம் ராசி நேயர்களுக்கு சரபேஸ்வரர் சரபேஸ்வரர் வழிபாடு, அகோபிலம், அகோபிலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு, என்ன இரணிய கசிப்பு விளையாடு நடந்த வரலாறு, அகோபிலம், அப்படிப்பட்ட இறைவனை வழிபடுவதும், அதே சமயத்துல காக்கும் கடவுள் இருக்கான் பாத்தீங்களா, நம்ம கிராமத்துல இருப்பாங்க பாருங்க, கிராமத்துல என்ன கடவுள்? காத்தவராயன், கருப்புசாமி, முனீஸ்வரன், அங்காளம்மன், மாரியம்மன், இப்படிப்பட்ட வழிபாடுகளை பண்ணி வரும்போது உங்களுடைய இந்த குரு பயிற்சி இவ்வளவு நாள் உங்க கையில எந்த காசும் நிக்கல, இப்ப நிக்கக்கூடிய நேரம் வந்தது, நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு, அதுல மாற்று கருத்து இல்லை.